வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கொண்டா நகரம் ரயில்வே கேட், கொண்டா நகரம் ரயில்வே கேட் பக்கத்தில் நமக்கு சாய்பாபா கோயில் இருக்குங்க. அதுக்கு பின்புறம் நமக்கு ஒரு மூணு சென்ட் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், இதுதான் ரயில்வே கேட்டு. இது பக்கத்துலேயே தான் நமக்கு சாய்பாபா கோயில் இருக்குது. இந்த ரோடு வழியாக தான் மேற்கு புறவழிச்சாலை எழுநூற்றி நாற்பது கோடியில் வரப்போகுதுங்க. இங்கே மஞ்சள் கலரில் கல்லெல்லாம் ஊனியிருப்பாங்க. அதனால் கண்டிப்பாக இந்த இடம் வந்து இன்னொரு அஞ்சு வருஷத்தில் நல்லா டெவலப் ஆகும். அதனால் இங்கே நீங்கள் இடம் வாங்கி போடலாம், கண்டிப்பாக விலை கூடும். இப்போ பாருங்கள், இதுதான் சாய்பாபா கோயில். நம்ம இப்படி கூடி திரும்ப போகிறோம். பக்கத்துலேயே தான் சாய்பாபா கோயில் பக்கத்துலேயே ஒரு ரோடு உள்ளே போகுது. மேற்க பார்த்து போவோம். பாருங்கள், மஞ்சள் கலர் கல் ஊனியிருப்பாங்க. அதுதான் மேற்கு புறவழிச்சாலை கல்லுங்க. நூறு அடி சாலை வரப்போகுது. இந்த இருக்குது மஞ்சள் கல். அதனால் கண்டிப்பாக இடம் வாங்கினா வாங்கி போடுங்க. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கினாலும் வாங்கிக்கலாம், வீடு கட்டினாலும் வாங்கிக்கலாம். ரெண்டுக்குமே சிறந்த இடம்தான். கொண்டா நகரம் வேகமாக வளர்ந்து வரக்கூடிய ஒரு ஏரியா. பாருங்கள், கரண்ட் இருக்குது, சுற்றி வீடு இருக்குது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கினாலும் வாங்கி போட்டுக்கலாம், வீடு கட்ட வாங்கினாலும் வாங்கிக்கலாம். கரண்ட் இருக்குது, சுற்றி வீடெல்லாம் இருக்குது. நாளைக்கு மேற்கு புறவழிச்சாலை வந்தோன்னா கண்டிப்பாக அந்த பக்கம்னா நல்ல விலை கூடும். அதனால் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காண்டி வாங்கி போடலாம், வீடு கட்டினாலும் வாங்கி போடலாம். சுற்றி வீடெல்லாம் இருக்குதுங்க, சுற்றி வீடு இருக்குது. நேராக இந்த தார் ரோடு வழியாக போனீங்கன்னா நீங்கள் சேர்மாதை ரோட்டு கூட போயிடலாம். பஸ் வசதி அடிக்கடி இருக்குங்க. இந்த ரோட்டில், சேர்மாதை ரோட்டில் பஸ் வசதி அடிக்கடி இருக்கும். பாருங்கள், சுற்றி வீடெல்லாம் இருக்குது. இதுதான் ரா சாய்பாபா கோயில் கட்டியிருக்காங்கங்க. நாளைக்கு இங்கே தான் பெரிய கோயில் வரப்போகுது. அதுக்கு பின்னாடி தான் பிளாட் இருக்குது. மூணு சென்ட் பிளாட்டு, கார்னர் பிளாட்டு தான். கார்னர் பிளாட்டுங்க. உங்களுக்கு மேற்பக்கம் ஒரு ரோடு போகுது, தெற்கு பக்கம் ஒரு ரோடு இருக்கும். இதுதான் கார்னர் பிளாட்டு. மூணு சென்ட் தான், சின்ன பட்ஜெட். ஒரு சென்ட் விலை ரெண்டு லட்ச ரூபா. மூணு சென்ட் ஆறு லட்சம். மூணு சென்ட் ஆறு லட்சம் தான். கிங்ஸ் ஸ்கூல்லாம் இருக்குது. அந்த மஞ்சள் கலர் பில்டிங் தெரியுதா? அதான் கிங்ஸ் ஸ்கூலுங்க. இங்கே பன்னெண்டாம் போகிற கிங்ஸ் ஸ்கூல் இங்கிலீஷ் மீடியம் பள்ளிக்கூடம்லாம் பக்கத்தில் தான் இருக்குது. நேராக போனீங்கன்னா சேர்மதை ரோடு கூட வந்துடுங்க. உங்களுக்கு நேராக கொஞ்சம் தூரம் தான். நேராக போனீங்கன்னா சேர்மதை ரோடு பஸ் ஸ்டாப் கூட வந்துடும். கொண்டாநகரம் பஸ் ஸ்டாப் இருக்குது. மேற்க போனீங்கன்னா சேர்மதை வந்துடும். கிழக்க போனீங்கன்னா திருநெல்வேலி வந்துடும். நல்ல சென்ட்ரு பாயிண்ட்டு. நாளைக்கு நல்லா டெவலப் ஆகக்கூடிய ஏரியா தான். சப்ஸ்கிரைப் செய்த நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொண்ட நண்பர்கள் நன்றி.